தயவு செய்து யாரும் பார்த்தாலும் இதை பற்றி நீங்கள் தவறாக நினைக்கக்கூடாது, அப்படி மீடியாவுக்கு கொடுத்துருக்குறா வாராண்டு. மனுஷன் இப்போ எட்டு ஒன்பது வருஷம் ஆகுது மனுஷன் பிரிஞ்சு. இப்போ அவர் வயிற்றுல இந்த கடைசி மகன் வயிற்றுல இருக்க ரெண்டு பேரும் பிரிஞ்ச நாங்கள். இப்போ ஒன்பது வருஷம் ஆகுது. ரெண்டா அவற்றை பதிவு காட்டிலையும் இல்லை, அதோட அவருக்கும் எனக்கும் பதிவு திருமணம் செய்ய இல்லை. அதால தான் கிணறு இல்லை. பொம்பளை பிள்ளைகளை கொண்டு நான் பக்கத்து வீடு வழியாக தான் தண்ணிகளுக்கு போகிறேன். வேலிகள் ஒழுங்கு இல்லை, இஞ்சால ஒரே கசிப்புகள் அது தண்டு கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
வாரந்தோறும் ஒரு குடும்பத்தின் வலியை, வாழ்வியலை உங்கள் வீடுதோறும் காண்பித்து வருகின்றோம். உங்களாலான உதவிகள் மூலம் அவர்களது வீட்டில் குறைந்தது ஒரு நேரமாவது உணவு கிடைக்கும் என்ற எண்ணத்தில் பல குடும்பங்களின் வாழ்க்கை தரத்தை மாற்றியுள்ளீர்கள். இறுதித் தருவாயில் அடுத்து என்ன செய்வதென தெரியாமல் தத்தளிக்கும் குடும்பங்களின் வாசல் சென்று வலி துடைத்து விட்டுள்ளது உங்கள் உதவி. மீண்டும் மீண்டும் உங்கள் உதவும் குணம் மீது நம்பிக்கை வைத்து நகர்கிறது நம் என் இனமே என் சனமே நிகழ்ச்சி. இது தேசத்தில் அறியப்படாத இடங்களெல்லாம் சென்று அங்குள்ள மக்களின் துயர்களைக் கண்டு அவர்களுக்கான தேவைகளை அறிந்து முடிந்த அளவு உதவி வந்துள்ளோம். எமது பயணம் முடிந்த பாடில்லை என்றும் கூட முல்லைத்தீவு தேராவில் நோக்கிச் செல்கிறது எம் என் இனமே என் சனமே நிகழ்ச்சி. மூன்று பிள்ளைகளின் தாயார், இரண்டு பெண் பிள்ளைகள், பெயர் ஷர்மிளா, கணவர் பிரிந்து வாழ்ந்து வருகிறார். தனியனே மூன்று பிள்ளைகளை வளர்த்து வருகிறார் இந்த தாயார். தன்னால் முடிந்த அளவு சுய தொழில் முயற்சிகள் என்னெல்லாம் செய்ய முடியுமோ எல்லாவற்றையும் செய்து தனது வாழ்வாதாரத்தை பெருக்கி வருகிறார். கோழி, ஆடு, மாடு என எல்லாமே வளர்த்து வருகிறார். சிறிய கடையொன்றை போட்டு அதை வைத்து வாழ்க்கையை கொண்டு செல்லலாம் என இருந்தவருக்கு கடை சரியாக போகாததால் கிடைக்கின்ற கூலி வேலைகளுக்கெல்லாம் சென்று பிள்ளைகளை வளர்த்து வருகிறார். வருகின்ற வருமானத்தில் வாழ்க்கையை ஓட்டி வருகிறார்.
வணக்கம். நாங்கள் வந்து இருக்கிற இடம் வந்து தேராவில் உடையார்கட்டு தெற்கு தேராவில் என்ற கிராமத்தில் இருக்கிறோம். எனக்கு மூன்று பிள்ளைகள். வசந்தன் சருமிளா என் பேர் வந்து வசந்தன் சருமிளா. எனக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கினோம். ரீதியில் நான் வந்து இப்போ வேலைகளுக்கு கூலி வேலையில் தோட்ட வேலைகளுக்கு போகிறேன் நான். மற்றது வீட்டை தேங்காய் அதில் ஊற்றினான். இப்போ மழை காலமாக ஊற்ற இல்லை. இப்போ நான் கூலிகளுக்கு போகிறேன் நான்.
அந்த ரீதியில் தான் இப்போ வேலை தெரிவு எடுத்து இப்போ தெரிய தெரிஞ்சு ஆக்கள்கிட்ட கேட்டு வந்திருக்கணும். அந்த ரீதியில் வந்து நான் இப்போ கூலிக்கு போய் தான் மூன்று பிள்ளையுமே வளர்த்து கொண்டிருக்கிறேன். அப்போ நான் சீட்டுகள் அதுகள் போட்டேன். நான் போட்டு லோனுகள் அதில் எடுத்து ரெண்டு ஆடு ஒரு மாடு நிற்கிது, கோழி கொஞ்சம் வச்சிருக்கிறேன். அப்போ அந்த ரீதியில் நான் இப்போ வேலையில் கூலிகளுக்கு தான் போகிறது. இப்போ கடையும் போட்டேன் நான், அதுவும் இப்போ மூடிட்டேன். க கடைக்கு கொஞ்சம் சாமான்கள் தட்டுப்பாடு விலை கூடணுன்னா கடையும் மூடிட்டேன். இதே வேலைகளுக்கு போய் தான் இப்போ பிள்ளைகளை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
பிள்ளைகளுக்கோ அப்பாவை பார்க்க வேண்டும், ஏன் அப்பா எம்மோடு இல்லை என்ற ஏக்கம். ஆனால் அப்பாவோ பிள்ளைகளை கவனிக்காமல் அவர் பாட்டில் வாழ்ந்து வருகிறார். பிள்ளைகள் ஏக்கத்துடனேயே படித்து வருகின்றனர். பிள்ளைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அம்மாவோ அப்பாவோ சிந்திக்க தவறிவிட்டனர். இன்று வாழ்க்கையோடு, விலைவாசியோடு, சமூகத்தில் வருகின்ற பிரச்சனைகளோடு போராடி வாழ வேண்டிய நிலையில் உள்ளனர்.
மூன்று பேரும் படிக்கணும். ரெண்டு பேரும் உடையார்கட்டு ஸ்கூலில் படிக்கணும். ஒரு ஆள் மூங்கிலால் ஸ்கூலுக்கு போகிறார் படியன் ஒரு ஆள். மூத்தவாவுக்கு பதினஞ்சு வயது, மற்றவாவுக்கு பதினோரு வயது, படியனுக்கு ஒன்பது வயது. மனுஷன் இப்போ எட்டு ஒன்பது வருஷம் ஆகுது மனுஷன் பிரிஞ்சு. இப்போ அவர் வயிற்றுல இந்த கடைசி மகன் வயிற்றுல இருக்க ரெண்டு பேரும் பிரிஞ்ச நாங்கள். இப்போ ஒன்பது வருஷம் ஆகுது. இப்போ இந்த கிராமத்தில் வந்து மூங்கிலாறில் வசந்தன் சருமிலான்னு சொல்லி கேட்டாலும் சொல்லி வின வேண்டிய நிலப்பாடுகள் சொல்லி வின வேண்டாம். நான் வந்து கூலிக்கு போய் இப்படி வேலை செய்து தான் உழைக்கிறேன், பிள்ளைகளை வளர்க்குறேன்றது எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ரீதியில் எதுவும் ஒரு உதவியல் என்றாலும் ஜிஎஸ்க்கு போனால் உடனே அவர் அதை சொல்லுவார். வா கஷ்டப்பட்டவா மூன்று பிள்ளைகள் இருக்கண்டு மாத சங்க தலைவியாக இருந்தாலும் சரி டிஓமாவாக இருந்தாலும் சரி எனக்கு உதவி செய்வினம். மற்ற அதை விட இந்த தீய சனங்களுக்கும் எல்லாருக்கும் தெரியும் என்ற நிலைமை தெரியும். யாரும் என்னைய தப்பாக சொல்கிற அளவுக்கும் இல்லை, வா அப்படி வந்துட்டா மீடியாவில் வாரான்னு சொல்லி கதைக்கிற அளவுக்கு இல்லைன்னா எல்லாருக்குமே தெரியும். நான் ஆம்பளை மாய் நான் தான் இந்த பிள்ளைகளை உழைச்சி இப்படி வளர்க்குறேன்ன்ற ரீதியில் மூங்கிலார் தெற்குக்க இருக்க சகல பேருக்கும் என்ன எந்த விவரம் தெரியும். அந்த ரீதியில் நான் இப்போ வேல் வந்து என்னைய பார்த்து இப்படி கேட்ட இடத்தால எந்த நிலைமையில வேலுக்கு நான் சொல்ல முன் வந்திருக்கிறேன். தயவு செய்து யாரும் பார்த்தாலும் இதை பற்றி நீங்கள் தவறாக நினைக்கக்கூடாது, அப்படி மீடியாவுக்கு கொடுத்துருக்குறா வாராண்டு. என்ற கஷ்டத்தை நான் வெளிக்காட்டணுன்றதுக்காக இவ்வளோ காலமும் நான் உழைச்சி தண்டு கொண்டு வந்தேன். இப்போ அந்த பொருளாதார தட்டுப்பாட்டால் எனக்கு பிள்ளைகளை இன்னும் கொண்டு போகிற அளவுக்கு கஷ்டமாக இருக்குது. கிணறு இல்லை, பொம்பளை பிள்ளைகளை கொண்டு நான் பக்கத்து வீடு வழியாக தான் தண்ணிகளுக்கு போகிறேன். நான் வேலிகள் ஒழுங்கு இல்லை, இஞ்சால ஒரே கசிப்புகள் அது தண்டு கொஞ்சம் பிரச்சனை இல்லை. அப்போ வேலிகளும் ஒழுங்கு இல்லை, வீடும் எனக்கு ஒழுங்கான வீடும் வீடு இப்படி திட்ட வீடு தான் ஒழுங்கான கதவுகள் அப்படி இல்லாதால கொஞ்சம் பாதுகாப்பு பிரச்சனை. அப்போ நாளாந்தம் சாப்பாட்டை பார்க்கணும், அப்போ வாழ்வாதாரங்களையும் பார்த்து கொள்ளணுன்றால அப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்த ரீதியில் தான் சரி நான் இந்த இதுக்கு ஒரு வந்து இது மூலியமாக நான் இந்த கஷ்டத்தை வழிகாட்டுவோம்ன்றதுக்கு முயன்று வந்தேன். எனக்கு வீடு டொய்லெட் அதுகள் முத வாழ்வா இதால் கட்டி தந்த இந்தியன் வீட்டு திட்டத்தால் வந்தது.
அதுக்கு பிறகு இப்போ மாடெல்லாம் வந்து நான் சொந்த காசுலாம் நான் விற்றேன். அங்கேயும் கேட்கலாம். ஆடு கொஞ்சம் வளர்த்து இப்போ ரெண்டு மூணு ஆடு வச்சுருந்தா அதுகள் கொஞ்சம் பெருத்தம் வர வலிக்கிற விற்றுட்டு தான் அந்த மாடு சமுத்தி லோனுன்னு சொல்லி அதுவும் எடுத்தேன். நான் எடுத்து தான் மாடை விற்றேன். பிறகு மாதவ சங்கத்தால் மாதவ சங்கத்தால் லோன் கொடுத்த ஐம்பதனாயிரம் மகளிர் குழுவன்னு சொல்லி அதால் அடுத்து தான் ஆடு வாங்கி விட்டுருக்குறேன். இப்படித்தான். மற்றபடி எனக்கு பெருசாக உதவி இல்லை. இப்போ ஏஜிஎஸ்ஆல வந்து அந்த மினிஸ்டர் ஒரு வாழ்வாதாரம் ஆட்டுக்கண்டு பதிஞ்சிருக்கணும். அது இன்னும் வர இல்லை. ஆனால் பதிஞ்சிருக்கணும் ஆடு தாரத்துக்குன்னு சொல்லி எண்பதனாயிரம் வாழ்வாதாரம் ஆடுண்டு பதிஞ்சு ரெண்டு மீட்டிங் போனாங்க. ஆனால் இன்னும் அது தரவழிக்கிட இல்லை. மற்றபடி வாழ்வாதாரம்னு சொல்லி கிணறுகள் கட்டி அது எதுவுமே இது வரைக்கும் செய்து தர இல்லை வாழ்வாதாரம் வந்து. ஜிஎஸ்டி கேட்டாலும் இப்போ பதிவுகள் பார்த்தாலும் தெரியும். ஆக ஏஜிஎஸ்ஆல ஒரு சைக்கிள் கொடுத்தவ என் மகளுக்கு. அவள் பத்தாம் ஆண்டு படிக்கிறவாக போன வருஷம்தான் ஒரு லேடி சைக்கிள் ஒன்று கொடுத்தாரு. அவ்வளோதான் எனக்கு கிடைச்ச உதவி. ஆற்ற வேணுமென்றாலும் கேட்கலாம், விசாரிக்கலாம், ஜிஎஸ்டி போயும் பார்க்கலாம். இப்போ வசந்தன் சர்மிளாக்க என்னென்ன உதவி செய்திருக்கிறீங்கன்னு பார்க்கலாம். மற்றபடி எங்களுக்கு இப்போ சமுத்தி எடுத்தேன்னா அப்புறம் இப்போ கீவார் காசு ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மாதம் பாரது. அதோட நான் பால் கொடுக்குறேன், முட்டைகள் கொடுக்குறேன். உதான் எங்கட வீட்டுக்கு வர நிதி எப்படியும் மாதம் ஒரு இருபதாயிரத்துக்குள்ளே எனக்கு அந்த இந்த இதெல்லாம் புரட்டி எடுத்தால் ஒரு இருபதாயிரம் வரும்.
பெற்றோர்கள் செய்கின்ற தவறுகள் அவர்களது பிள்ளைகளை பாதிக்கும் என்பது இன்று சர்வசாதாரணமாக நடந்தேறி வருகின்றது. மழை வெள்ளம் தாங்காத ஒரு இடம், வீட்டின் அருகிலேயே மதுபானம் காய்ச்சி விற்கின்றார்கள். பல முரண்களை கடந்த வாழ்க்கை பழகிப்போய் வாழ்ந்து வருகின்றனர். இதற்கெல்லாம் இனியொரு மாற்றம் வேண்டுமானால் வருகின்ற தலைமுறை படித்து நல்ல ஒரு வேலையை தேர்ந்தெடுத்து வாழ்க்கை தரத்தை உயர்த்தினாலே ஒழிய இவை உடனடியாக மாறப்போவதில்லை. இவர்களது கல்விக்கு உதவிகள் மூலம் தடையின்றி தொடர வைப்பதே இப்பொழுதுள்ள ஒரே வழியாக காணப்படுகின்றது. எனவேதான் எம் உதவும் குணம் படைத்த உறவுகள் உங்களாலான சிறு சிறு உதவிகள் மூலம் இந்த சிறுவர்களது படிப்பை தொடர வழி செய்தாலே போதுமானது.
திருமணம் வந்து இப்போ எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பதிவும் இல்லை, அவற்றை பேர் காட்டிலையும் இல்லை. தலை பெண் பெண் தலைமை தான் குடும்பம் என்று சொல்லித்தான் இப்போ இந்த பதிவு இருக்குது. ஏண்டா அவற்றை பதிவு காட்டிலையும் இல்லை. அதோட அவருக்கும் எனக்கும் பதிவு திருமணம் செய்ய இல்லை. அதால தான் இப்போ அவருக்கு வழக்கு போட்டாலும் பிள்ளைக்குரிய படிகள் அதில் கட்டலாம். ஆனால் எனக்கும் அவருக்கும் வழக்கு போட்டு தண்ட இயலாது. இப்போ நான் உலகாலம் பிள்ளைகளை வளர்த்துட்டேன். இனி அவற்றை உதவிகளை எதிர்பார்க்கக்கூடாதுன்றால தான் நான் வேணாண்டு விட்டுட்டேன். அதோட உதவிகள் கேட்க போவே இல்லை. இவ்வளோ தூரம் நான் கொண்டாந்துட்டேன். அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தேன்னா இன்றைக்கு ஓரளவு நான் நல்லா வந்திருக்கிறேன். எப்படி எனக்கு எனக்கு இப்போ ஒரு கிணறு இருந்தாலும் நான் வாழையில அதில் வச்சு அது ஒரு பிள்ளைகள படிப்புக்கு ஒரு வாழை குள்ளைகள் கொடுத்து அப்படின்னு செய்யலாம். இல்லை ஒரு கடைக்கு நான் தான் அந்த கடையை இந்தளவு கட்டினேன். கிழமை லோன் ஒன்று போட்டு எடுத்து எல்லாரும் தெரியும். நான் லோன் எடுத்து தான் சீட் போட்டு கடைக்கு கடை ஒன்று கட்டினேன். இப்போ அதாலேயும் கொஞ்சம் இதாக போயிட்டு தான் பிரச்சனை. என்னென்னா இப்படித்தான் மற்றது வளர்க்கலாம், உங்கள் ஆடுகள் வளர்க்கலாம், கோழிகள் எல்லாம் வளர்க்கக்கூடிய வளமெல்லாம் இருக்குது. எல்லாமே என்னால் செய்து கொள்ள இயலாது. அப்படி என்ன நான் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆனால் இந்தளவுக்கு வந்துட்டேன்னு நினைக்கும் போது எனக்கே கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. நான் இந்தளவு தூரம் வந்துட்டேன் எவ்வளோ கஷ்டத்துலேயும் வந்து என்ன இன்னும் கொஞ்சம் அளவு போகிறேன்டா எனக்கு அந்த அந்தளவுக்கு ஏற்ற மாதிரி வசதி வாய்ப்புகள் இல்லை. அந்த பிள்ளைகளோட படிப்புக்கு உதவிகள் கிடைக்கும், புத்தகங்கள் ஷூகள் அது புத்தக பேக்கள் பள்ளிக்கூடத்தால் கொடுப்பினா. அது இப்போ நான் அது கஷ்டம், பிள்ளைகள் படிப்பிக்கிற கஷ்டம்னு சொல்லல, பிள்ளைகளோட சாப்பாடு அது இதெல்லாம் பார்க்குற வழியே பிள்ளைகளுக்கு படிப்பு சம்பந்தமாக இல்லாமல் அது பள்ளிக்கூடத்தால் உதவிகள் செய்யணும். எனக்கு மூன்று பேர் படிக்கணும். மூன்று பேரில் மூத்தவா உடையார்கட்டு மகா வித்தியாலயத்துக்கு தான் போறேன். மூத்தவா பத்தாம் ஆண்டு படிக்கிறா. இப்போ வார வருஷம் அவ ஓயல், மற்றவா வார வருஷம் ஏழு படிக்க போகிறா. மற்றவர் கடைசி பொடியன் மூங்கிலாறு ஸ்கூலில் படிக்கணும். மூன்று பேரும். அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பதனாயிரம் ரூபா இருக்குது. கனடாவிலேருந்து கிருஷ்ணா என்பவரும், சுவிஸில் இருந்து கெர்சன் என்பவரும் ஐம்பதனாயிரம் ரூபா பணத்தை எங்களுக்கு இந்த எங்களோட கஷ்ட நிலைமையை பார்த்து எங்களுக்கு உதவி செய்திருக்கினோம். உண்மையிலேயே என்னென்று சொல்கிறேன்னு தெரியாது அவைகளுக்கு. நான் மேலும் இன்னும் எவ்வளவோ கஷ்டப்பட்ட ஆட்கள் இருக்கினோம். இன்னும் எத்தனையோ பேர் மனுஷன் இல்லாமல் பிள்ளைகளை வளர்க்க பெரிய பாடுபடினோம் என்று நான் அந்த ரீதியிலிருந்து வந்ததால் நான் சொல்கிறேன். எனக்கு இந்த காசு கிடைச்சேன்னு நான் சொல்ல இல்லை. நான் எவ்வளோ அவமான துன்பத்துக்கு மத்தியில தான் நான் இவ்வளோ தூரம் மீண்டு வந்திருக்கிறேன்டாங்களே. எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு, இந்த தூரம் வந்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ தூரம் இருந்தாவே இந்த காசு அனுப்பியிருக்கீங்கன்னா நீங்கள் அதை கொண்டு வந்து எங்களுக்கு சேர்த்துருக்கிறீங்க. உண்மையிலேயே அவைகளுக்கு நான் இன்னும் இந்த பணி அவைகள் செய்யணும், தொடர்ந்து அதில் நீடோடி காலம் வாழணும் என்று நினச்சி நான் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். என் பிள்ளைகள் சார்பாயும் என் சார்பாயும் வேண்டி நிற்கிறேன். இப்போ எனக்கு அவசரம் என்னன்னா வீட்டுக்கு கொஞ்சம் சாமான் வாங்கணும். அதை விட முக்கியமாக எனக்கு வந்து ஆட்டுக்கு கொட்டில் இல்லை. ஆடு வச்சிருக்கேன், ஆட்டு கொட்டில் தான் அது. இப்போ மாடு தகரம் எல்லாம் கலட்டி அங்கால வச்சிருக்கிறேங்க, தகரங்கள் கொஞ்சம் கிடக்குது. இப்போ நான் கொட்டில ஒன்று போடணும். அதுக்கு இப்போ தடிகள் வாங்குறேன்டா வரேன் கூலிக்கு பிடிச்சி தான் நான் செய்யணும். அந்த ரீதியில் இப்போ கடைக்குள்ளே தான் ஆடை அடைச்சி அடைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ நான் கொட்டில் முக்கியமாக ஆட்டுக்கு கொட்டில் போடணும். ஏன்டா அதான் எங்களோட வாழ்வாதாரம். இப்போ அந்த ரீதியில் அதுக்கு கொட்டில் ஒன்று போடணும். போட்டால் தான் நிற்கிற ஆடுகளையும் பாதுகாக்கலாம். இப்போ மாடை வெளியே கட்டையிலாறால மாட்டுக்கு தான் அந்த கொட்டில் பயன்படுத்துகிறோம். இப்போ ஆட்டுக்கு ஒரு கொட்டில் ஒன்று போடணும் தான். கிடுகு வாங்கித்தான் மேயணும்.
எமது இனத்தை இனி காப்பாற்றப் போவது கல்வி மட்டுமே என்பது எமது திடமான நம்பிக்கை. K V building and maintenance Krishna அண்ணன் மற்றும் ஹட்சன் குடும்பம் போன்று நீங்களும் உதவ முன்வாருங்களும் உறவுகளே. இது நம் தேசத்துக்கான யாசகம்.